தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜீவன். இன்னைக்கு Tour With jeevan காணொலி மூலமாக நீங்கள் என் கூட பயணிக்க போகிற இடம் என்னென்னா, டெலிவரி பண்ண போகிறோங்க. நம்ம டெலிவரியா? என்னடா டெலிவரிங்கிறீங்களா? Amazon delivery. இப்போ நம்ம ஊரில் கூட பார்த்துக்கலாம். நீங்கள் நிறைய இப்போ திங்ஸ் எல்லாமே நம்ம வந்து மொபைல்லேருந்து எலக்ட்ரானிக்ஸ் குட்ஸாக இருக்கட்டும், ஈவன் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஈவன் க்ராசரி ஐட்டம் கூட இப்போ அமேசானில் டெலிவரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊரில் நிறைய வந்துருச்சு. அது நம்ம ஆர்டர் கொடுப்போம், வீட்டில் வந்து ஒருத்தர் கொடுத்து போயிடுவார். ஆனால் அவர் அந்த அமேசான் ஹப்பில் இருந்து எப்படி அந்த திங்ஸை எடுக்கிறாங்க, அதோடைய ஃபார்மாலிட்டிஸ் என்ன, அந்த ஹப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன டூர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். போகலாமா? Stay with tour with Jeevan, way to tour. So இப்போ நம்ம வந்து அமேசான் ஹப்பை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு ஒன் மைல் தூரத்தில் அந்த ஹப்பு வந்துடும். ஸோ நான் காமிக்கிறேன் இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த ஹப்பு, அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். உலகத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம ஒரு இடத்துல இருந்தே பார்க்குறதுக்கு இந்த யூடியூப்புங்கிறது அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் நல்ல காணொலிக்கு எல்லா காணொலிக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். நாலேஜ் வளர்த்துக்கோங்க. நிறைய நம்ம இன்டர்நெட் மூலமாக, இணையதளம் மூலமாக நிறைய நல்ல விஷயம் வளர்த்துக்கலாம். அதை தெரிஞ்சுக்குவோம். அன்னெசரி தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத காணொலியை பார்க்குறத விட இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயம் பார்க்கும்பொழுது அது எப்படி நடக்குது, அந்த விஷயங்கள் நமக்கு எப்படி வந்து சேருது, நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க உள்ளே போகலாம். நம்ம இப்போ அந்த அமேசான் ஹப்புக்கு வந்துட்டோம். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேர் ஹவுஸ், ஒர்க்கிங் ஏரியாஸ் எல்லாமே வந்து லைக் என்ன சொல்கிறது, ஆஃபீஸஸ், இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான் இது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, தனித்தனி தனித்தனி அவுட்லெட்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹோம் டெக்கர், அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான கிச்சன், பெட்ரூம், இதுக்கான வார்ட்ரோப்ஸ், யூனிட்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டாக இருக்குது ஃபுல்லாகவே. இங்கே பக்கத்தில் உங்களுக்கு தெரியும் உங்கள் கார் பார்த்து, இது வந்து ஸ்டீர் அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு இப்போ உங்கள் கார் ஏதாவது பிரேக் டவுன் ஆகிடுச்சு, பிரச்சனை ஆகிடுச்சுன்னா இந்த இன்சூரன்ஸ் இருப்பாங்க இல்லையா, நம்ம உங்கள் கார் இங்கே நீங்கள் கொடுத்துட்டு இவங்க வேறு கார் கொடுப்பாங்க. நீங்கள் அதை எடுத்துகிட்டு உங்கள் நீங்கள் உங்கள் கார் ரெடி ஆகிற வரைக்கும் இந்த காரை பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ நம்ம போக போகிறது அந்த அமேசான் ஹப்பை நோக்கி போகிறோம் நம்ம. ஸோ யா இங்கே தெரியுது பாருங்க, இதுதான் வந்து அந்த அமேசான் ஹப்பு. அங்கே இப்போ இருக்கும் அமேசான் ஃப்ளெக்ஸுன்னு. நம்ம டைம் வந்து ஃபோர் தேர்ட்டி நம்மளோட slot become pickup time. So இப்போ நம்ம ஃபோர் ஃபிஃப்டின் தான் ஆகுது, நம்ம முன்னாடியே வந்துட்டோம். ஸோ இங்கே நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இன்டிமேஷன் வரும். ஸோ அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்கும், என்ன ஏதுங்கிறது. ஸோ அதுவும் பாருங்கள்.
நம்ம ஈஸியாக ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அதை வைக்கி வந்து நம்ம கைக்கு வந்து சேர்றதுக்கு பின்னாடி எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். ஸோ இப்போ நமக்கு வந்து வந்துச்சு செக் ஆஃப்டர் செக்இன். நம்ம இன்னும் செக்இன் ஆகலை, ஏன்னா டைம் வந்து ஃபோர் ஃபிஃப்டின் ஆகாதனால இன்னும் வெயிட் பண்ணுறோம் நம்ம. ஸோ செக் ஸோ நம்ம இப்படி தான் உள்ளே போவோம். ஆட்டோமேட்டிக் இது இங்கே எல்லாமே உங்கள் ஸ்லாட்டுக்கு தேவையான எடுத்து பண்ணி வச்சுப்பாங்க. இங்கே வந்தோடனே நம்ம கியூஆர் கோடு இருக்கும். ஸோ இதை நம்ம ஸ்கேன் பண்ணணும். ஸ்கேன் பண்ணால் உங்களுக்கு என்ன ரேக்கு, என்ன ட்ராலி உங்கள் நம்பர் இதில் வந்துடும். ஸோ அதுக்கடுத்து என்னங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது நம்ம ரெடி ஆகலைனால கியூஆர் கோட் பண்ண முடியாது. ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு வந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்கேன் அரைவல் கோடு, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், உள்ளே போய் இதை ஸ்கேன் பண்ண போகிறோம். ஓகே, ஸ்கேன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம இங்கே பார்க் பண்ணிட்டு இங்கே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். ஏன்னா நமக்கு இன்னும் வந்து அந்த ஸ்லாட், அந்த என்ன ட்ராலி அப்படிங்கிற ப்ராசஸ் என்ன ஆகும், நம்ம வந்து ஸ்கேன் கியூஆர் கோடு வந்து ஸ்கேன் பண்ணிட்டோம். ஸோ நம்ம இங்கே அரைவல் ஆகிட்டோம் அப்படிங்கிறது அவங்க உள்ள மெசேஜ் போயிடும். ஸோ இப்போ வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் மற்ற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ஹப்பு. ஸோ இங்கே எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சார்ஜிங் பாயிண்ட் இருக்குங்க. இப்போ இங்கே நிறைய எலக்ட்ரிக் கார்ஸ் வந்துருச்சு. அதனால இந்த மாதிரி சார்ஜிங் பாயிண்ட் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து rest area, smoke area, கொஞ்சம் ஸ்மோக் பண்ணி உட்காந்துப்பாங்க எல்லாருமே. ஸோ நமக்கு இப்போ மொபைல் அந்த இன்ஃபர்மேஷன் வந்த உடனே நம்ம உள்ளே போய் நம்ம ட்ராலியை கலெக்ட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த லொக்கேஷனுக்கு போகலாம். அதையும் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஸ்லாட் வந்துருச்சு. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம மொத்தம் பத்து பார்சல் எடுக்க போகிறோம். நம்ம செவன், நம்ம ட்ராலி நம்ம வந்து செவன் கொடுத்துருக்குறாங்க. வாங்க நம்ம போய் பார்ப்போம். ஓகே, இந்த செவன் ஏங்க இதான் ட்ராலி. இந்த திங்ஸ்லாம் இருக்குது. இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா க்ராசரி ஐட்டம்ஸ், வெஜிடபிள்ஸு, இங்கே வாங்க பியர் கேன்ஸு. ஸோ இதான் நம்ம போய் இன்றைக்கி டெலிவரி பண்ண போகிறோம். மொத்தம் பத்து ஐட்டம் இருக்குது. மொத்தம் மூணு அட்ரஸ் நினைக்கிறேன். இதான் ட்ராலி நம்பர் செவனு. ஸோ இப்போ என்ன பண்ணணும், இது ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்கேன் பண்ணணும். இது ஸ்கேன் பண்ணி முடித்த உடனே எந்தெந்த அட்ரஸ்னு வந்துடும், அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். போகலாமா? ஓகே, இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணி முடிச்சாச்சு. இதை க்ளோஸ் பண்ணிடலாம். லக்லி இப்போ நமக்கு ரெண்டே ரெண்டு அட்ரஸ் தாங்க, ரெண்டு லொக்கேஷன் தான். பத்து பார்சல் ரெண்டே ரெண்டு வீடு கொடுக்க போகிறோம். ஸோ ரொம்ப ஈஸி. இதில் பார்த்தா தெரியும், இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸு கோட் கோட்லேண்ட் ட்ரைவ்னு போட்டிருக்குது. ஸோ இந்த மாதிரி அட்ரஸ் தான் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது டுவெண்ட்டி சிக்ஸு இங்கே வைப்போம்.
சிலதெல்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும், நம்ம பார்த்து எடுக்கணும். இல்லை உள்ள சில பாட்டில்ஸ்லாம் கூட இருக்கலாம். இது பார்த்திங்கன்னா number one number one Eastern அவென்யூன்னு போட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு அட்ரஸ் தான், ரெண்டு அட்ரஸ் தனியாக பிரிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு இங்கே வேலை முடிஞ்சுச்சு. அப்போ வண்டி எடுத்து கிளம்ப வேண்டியதான். ஸோ நான் இதெல்லாம் லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு லைனுக்கு வரேன். ஓகேங்க, இப்போ நம்ம ஃபுல்லாக லோட் பண்ணிட்டோம். ட்ராலியில் இருக்கிறது க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம போக போகிறோம். ரெண்டே ரெண்டு அட்ரஸ் தான், ரொம்ப சிம்பிள். பட் ஆனால் என்னென்னா இதில் மேபி இங்கேருந்து டிஸ்டன்ஸ் தூரம் இருக்கும். சில பார்த்தீங்கன்னா பத்து மைல் பதினஞ்சு மைல் தூரம்லாம் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்க, இப்போ நம்ம ஆரம்பித்து பார்த்தா இது பண்ணியாச்சு. ஸோ இதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அட்ரஸ் பார்த்தீங்கன்னா எஸ் தேர்ட்டீன் செவன் ஒன் டிக்கு போக போகிறோம் நம்ம. இந்த அமேசான்லேயே ஒரு ஆப் கொடுத்துருப்பாங்க, ஸோ நம்ம அதிலே போகலாம். பட் ஆனால் எனக்கு பெட்ரு வந்து கூகுள் மேப் தான் எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுவேன்னா, நார்மலாக இதில் வந்துட்டு நான் இதுலேயும் வந்து அதை நான் போட்டுக்குவேன். இங்கேருந்து ஒரு ஒன் பாயிண்ட் டூ மைல்ஸ் தான் காமிக்குது. ஸோ இவ்வளோ தான். இப்போ நம்ம இதில் போக போகிறோம், பார்க்கலாம். அடுத்து அங்கே சந்திப்போம். மணி ஃபோர் தேர்ட்டி ஆகுது. இங்கே நம்ம கரெக்டாக நம்ம ஸ்லாட்டை புக் பண்ணியாச்சு. அண்டு மழை இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஆக்சுவலாக மகளில் கொஞ்சம் வெயில் இருந்தது, வெளியெல்லாம் வெளிச்சம் இருந்தது.
Take the next left onto Sheffield Road.
so இப்போ நம்ம Map போட்டு ஃபஸ்ட் அட்ரஸுக்கு போயிட்டு இருக்கிறோம். லக்கிலி இந்த தடவை ரெண்டு ஸ்லாட்டும் கிடச்சிருக்கு. ஐ மீன் ரெண்டு அட்ரஸ் தான் ஈஸியாக முடிச்சிடலாம். என்னன்னாங்க, இது பார்க்க யோசிக்கலாம், என்னடா நீ டெலிவரி பண்ணி தான் பிழைக்கிறியா அப்படின்னு. இங்கே அவ்வளோ எக்கனாமிக்கல் பிரச்சனைங்க, சரியான ஜாப் இல்லை. இங்கே வர்றவங்க எல்லாமே இப்போ ஸ்ட்ரகிள் ஆகிட்டா இருக்கிறாங்க. பட் எல்லாமே எல்லாருக்குமே வந்து okay England அப்படிங்கிற ஒரு பெரிய பிரமையில வந்துடுறாங்க.
Turn left onto Furnace Lane, A six oh six four.
வந்ததுக்கப்புறமா நிறைய ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கிறாங்க. எந்த வேலை கிடைச்சாலும் நம்ம பண்ணி தானே ஆகணும். ஸோ அதனால் சர்வைவலுக்காக எல்லாமே பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இப்போ இருக்கிறோம். ஸோ இங்கேயும் வந்து எக்கனாமிக்கல் எக்கனாமிக்கல் இஷ்யூஸ் வந்து நல்லாவே இருக்குது. ஹோப் ஃப்யூச்சரில் கொஞ்சம் ஓகே ஆகும் நம்புகிறோம், பார்க்கலாம். ஆஃப்டர் கோவிட், ஆஃப்டர் இந்த you Ukraine Russia வாருக்கு அப்புறமா இங்கே நிலைமைகள் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. பட் எனிவே நம்ம இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறதே பெரிய விஷயம்.
In a quarter of a mile, turn right onto Lecture Road.
So always give thanks to God and universe. ஏன்னா இந்த கோவிட்லேயும் சரி, இல்லை இந்த வார்களில் சரி, இல்லை இந்த எக்கனாமிக்கல் விஷயத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் மரணமானவங்க எத்தனையோ பேர், சரிங்களா? ஸோ நம்ம இன்னமும் இருக்கிறோம். அதனால் we are so lucky. That's a biggest achievement now. இப்போல்லாம் வந்து ஒரு ஃபீல்டு இல்லாமல் அதை பண்ணும் இதை பண்ணும், புகழ் பேர், அப்புறம் வந்து அவார்டு, இதெல்லாம் கிடையாது.
Take the next left onto Mayfield Road.
இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோமா, அதுவே பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் we are okay, ஹாப்பின்னு வச்சுக்கோங்களேன். வாங்க பக்கத்தில் வந்துட்டோம். நான் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன்.
நாலு எப்படி இருட்டிச்சு பாருங்களேன்.
In one hundred yards, turn left onto Goathland Drive. Take the next left onto Goathland Drive, then your destination will be on the right.
Okay, அந்த தெருவுக்கு வந்துட்டோம். நம்ம கார் பார்க் பண்ணுறதுக்கு இடம் பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸு வீட்டு நம்பரு. நம்ம இப்போ இங்கே வந்துட்டோம். நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு தடவை பார்க்கணுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் இதான் பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும் கரெக்டான அட்ரஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு. எப்படி இருக்குது பாருங்களேன் இடங்கள்லாம். இந்த சந்துக்குள்ளே தாங்க இருக்குது டுவெண்ட்டி சிக்ஸு. இப்போ நம்ம அங்கேருந்து தூக்கிட்டு வரணும் திங்ஸை. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஓகே, டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த பார்சல். இதை ஃபுல்லாக இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணிவிட்டு அங்கே போய் கொடுக்க போகிறோம். போகலாமா? இப்போ இதை ஃபுல்லாக தூக்கிட்டு போக போகிறாங்க. செம்ம வெயிட்டாக இருக்கும், பார்க்கலாம். இப்போ நம்ம செகண்ட் டெலிவரி போக போகிறோம். போகலாமா? அது எவ்வளோ தூரம் பார்ப்போம் மக்களே. அடுத்து நம்ம போக போகிற தூரம் கிட்டத்தட்ட பதினாறு மைலுங்க. வச்சாண்டா ஆப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்னடா ரெண்டே ரெண்டு அட்ரஸ் தான் கொடுத்துருக்கானேன்னு பார்த்தேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணணுங்க இங்கேருந்து. பதினாறு மைல் கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் போகணும். ஸோ அடுத்த அந்த அட்ரஸ் இருபது. நான் நினச்சேன் என்னடா அது ரெண்டே ரெண்டே ரெண்டு அட்ரஸ் கொடுத்துருக்கானே, ரொம்ப நல்லவனா இருப்பான் உங்களுக்கு.
Head southeast on Goathland Drive towards Badger Road, then
வாழ்க்கையில் லைஃப் is experience, experience பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை. இன்பமோ துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ எல்லாமே கடந்து போய்கொண்டே இருக்கும். Just enjoy it, just live it that moment, அவ்வளோதான். மற்றது இந்த யூனிவர்ஸோ இந்த இறையோ இயற்கையோ பார்த்து கொள்ளும். Let's go. So நம்ம அடுத்த டெலிவரி அட்ரஸ் நோக்கி போயிட்டுருக்குறோம். மோட்டர் வேலை போயிட்டுருக்குறோம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு highway. Actually seventy mile speed தான். ஆனால் ஒர்க் நடந்துட்டு இருக்கிறனால இப்போ ஃபிஃப்டி மைலாக மாற்றிருக்கிறாங்க. ஸோ அதே ஸ்பீடில் தான் நம்ம போக வேண்டியிருக்கும். நல்லா இது நான் பழைய நிறைய ஐ மீன் சாரி பல காணொலியில் சொல்லிட்டேன் நான். பாருங்களேன் எப்படி ஓட்டுறாங்கன்னு. இந்த ரெண்டு கோடுக்கு நடுவில் தாங்க வாகனம் ஓட்டும். ரெண்டு கோடுக்கு நடுவில் தான் அந்த வாகனம் ஓடும். அங்கே பாருங்களேன், அந்த கோடு இங்கே இங்கே தெரியுதுங்களா? இந்த மூணு கோடு நடுவில் தான் வாகனம் ஓடும். நம்ம ஊரில் அப்படியே கொஞ்சம் பாருங்கள். இந்த இது மூணு லைன் தான், மூணு வாகனம் தான் போக முடியும். ஆனால் இவன் அஞ்சு ஓட்டுவான். இங்கே ஒன்று ஓட்டுவான், நடுவில் ஒன்று ஓட்டுவான், இந்த பக்கம் ஒருத்தன் ஏறி வருவான். நம்ம எப்படி இப்போ பாருங்களேன், அவங்க ரைட்லாம் ஓவர்டேக் பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஐ மீன் நம்ம என்ன பண்ணுவோம்னா லெஃப்ட்டில் ஓவர்டேக் பண்ணுவோம். இந்த கனரக வாகனம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, பஸ்ஸு, லாரி, ட்ரக்கு எல்லாமே நம்ம ஊரில் இங்கே தான் ஓட்டிகிட்டே போவான், ரைட்லாம் ஓட்டிகிட்டே போவான். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஆக்சுவலாக இந்த இந்த ரூல்ஸ் அங்கேயும் இருக்குது. ஆனால் ஏன் ஃபாலோ ஃபாலோ பண்ணுறது இல்லை, தப்பு தப்பாக ஃபாலோ பண்ணிட்டுக்கிறோம் நம்ம. ஸோ எல்லாமே ரைட்லேயே அடித்து ஓட்டுவான். இங்கே ஓவர்டேக் பண்ணுறோம் என்ன பண்ணுவான்னா இப்படி பண்ணுவான். இல்லை என்ன பெரிய விஷயம்னா, அந்த ரைட்டை போயிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவன் முன்னாடி இருக்கிற ஓவர்டேக் பண்ணுறதுக்கு இப்படி திரும்புவான், அடித்து தூக்கிறோம், ஸ்பாட்டை தூக்கிறோம் அப்படியே. ஸோ இந்த மாதிரி நிறைய விபத்துகள் நடக்குது. இப்போட ரீசெண்டாக சைதை ராமசாமி அவருடைய மகனுடைய ஆக்சிடென்ட்லாம் பார்த்துருப்போம் நம்ம. நிறைய பெரிய பெரிய பிரபலங்களுடைய பிள்ளைங்களாகட்டும், இல்லை பிரபலங்களாகட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் வீரர்களாகட்டும், இந்த சாலையில் மரணம் அப்படிங்கிறது இப்போ நம்ம கிரிக்கெட் வீரர் ரிஷாப் பாந்தோடைய இது பெரிய ஆக்சிடென்ட் ஃபேஸ் பண்ணார் அவர். ஸோ ஒரு ஒரு விலை மதிக்கத்தக்க உயிர், அதாவது அவங்க வாழ்க்கையில் பல விஷயம் சாதிச்சு அவங்க இந்த பூமியில் இருந்தால் அதனால நாட்டுக்கும் தம் ஊருக்கும் பெரிய பேர் எடுக்க தரக்கூட கூட இந்த மாதிரி சாலை விபத்தில் சிக்கி அவங்க வாழ்க்கையே நாசமாகிறாங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த சாலை விதிகளை ரொம்ப முக்கியமாக பயன் பின்பற்றுங்க ப்ளீஸ். ரொம்ப நான் கேட்குறேன் நான். இப்போ இண்டிகேட்டர் போட்டு திரும்ப பாருங்களேன். இந்த இண்டிகேட்டர் எதுக்குன்னே தெரியாது நம்ம ஊரில். இண்டிகேட்டரே போட மாட்டான். டேய், நீ இண்டிகேட்டர் போட்டான்னு தெரியும் பின்னாடி இருக்கவனுக்கு நீ திரும்ப போகிறங்கிறது. அந்த நாலேஜே இருக்காது. அப்படியே திரும்புவான், அப்படியே ஏறி வருவான். பார்த்தா தெரியும் உங்களுக்கு, கேமரா இருக்கும், எல்லா கலரில் இருக்குது அது கேமரா. அது ஓவர் ஸ்பீடாக போனீங்கன்னா உங்களுக்கு லைட் வந்துடும், ஐ மீன் ஃபைன் வந்துடும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இங்கே இருக்குது. எதுக்காகனா நம்மளை பாதுகாக்கங்க, நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு. ஒரு ரோடு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எதுக்குன்னா நம்ம உயிரை பாதுகாத்துக்கிறது. உங்களை நம்பி நீங்கள் மட்டுமா இருக்கிறீங்க, உங்கள் குடும்பம், உங்களுடைய நண்பர்கள், உங்களோட உறவு, தொழில், எவ்வளோ விஷயம் இருக்குது. அனாமத்தா போவோம் அப்படியே ரோட்டில். எதுக்கு ஒன்றும் புரியலை. ஏன் தான் நம்ம இன்னும் நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படிங்கிறதும் தெரியலை. இதுக்கு முன்னாடி தான் அன்எஜுகேட்டட் பீப்புளாக இருந்தோம். இந்தியாவில் வந்து படிப்பு ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். இப்போ அதுவும் ஆயிடுச்சு. கார் ஓட்டுறவன் எல்லாம் பிஎம்டபிள்யூ, ஹோண்டா, மெர்சிடிஸு, அப்படி ஹை அண்ட் கார்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஆனால் இஷ்டத்துக்கு ஓட்டுறான். அப்போ கார் வாங்கி என்னத்துக்கு? நீ ஐம்பது லட்ச ரூபா கார் வாங்குற, ஆக்சிடென்ட்ல போச்சுன்னா போச்சு தானே. கா காரும் போச்சு, பணத்துக்கு பணமும் போச்சு, உயிருக்கு உயிரும் போச்சு, உடலுக்கு உடலும் போச்சு. எதுக்கு? எதுல எதுக்குங்கிற ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கப்பா. ஸோ இப்போ நம்ம வந்துட்டோம். இந்த இடம் பேர் வந்து போல்ஸ் ஓவர். அங்கே தெரியும் பாருங்க, ஒரு கோட்டை கேசில், ரொம்ப பழமையான கேசில், கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் முற்பட்ட ஒரு கேசில். ஸோ இதுதான் போல்ஸ் ஓவர். போல்ஸ் ஓவர். இப்போ நம்ம போக போகிறது நியூ போல்ஸ் ஓவர் காமிக்குது. ஸோ இதுதான் பாதை. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்ம் தான். ஃபார்ம்னா எப்படின்னா ஆட்டு பண்ணை, அப்புறம் குதிரை, இந்த மாதிரி சரிங்களா. இந்த வளர்ப்பு நிறைய உண்டு இந்த வீட்டிலாம். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இங்கிலாந்து வந்து இங்கிலாந்தில் விவசாயம் அப்படிங்கிறது பெருசாக கிடையாது. ஏன்னா அது பயங்கர குளிர் பிரதேசம் அப்படிங்கிறதுனால. வாங்க நம்ம வீட்டு பக்கத்தில் போயிட்டு அடுத்து ஃபினிஷிங் பண்ணிடலாம் இன்னைய இந்த ட்ரிப்பை, அமேசான் டெலிவரி ட்ரிப். ஓகே, அட்ரஸ்க்கு வந்துட்டோம். ஈஸ்டர்ன் அவென்யூ நம்பர் ஒன் வந்தாச்சு. ஸோ இந்த கார்னர் வீடு தான் நினைக்கிறேன். எஸ், இந்த கார்னர் வீடு. வண்டி இங்கே பார்க் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு டெலி திங்ஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சூப்பராக இருக்குல்ல, வேறு லெவல். அப்படியே அமைதியாக எப்படி வச்சுக்கிறாங்க பாருங்கள், சுத்தமாக வச்சுக்கிறாங்க. வாழ்கிறாங்க, இங்கே வாழ்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம பேலன்ஸை ஸ்கேன் பண்ணி கொடுத்துட்டு அடுத்து என்னங்கிறத பார்க்கலாம்.
நம்ம டெலிவரியெல்லாம் முடிஞ்சதுக்கு போகலாம்.
இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அமேசான் பிக்கப். இது இது என்னென்னா, இப்போ நான் டெலிவரி பண்ணும்போது சில வீட்டில் இருக்க மாட்டாங்க, இல்லைனா அவங்க அட்ரஸ் எடுக்க கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு லாக்கை கொடுத்துருவாங்க. நம்ம இதில் ஸ்கேன் பண்ணி இதில் ஒவ்வொரு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும், நம்ம திங்ஸ் வச்சிடலாம். ஸோ இதுவும் அதே தான், அமேசானோடைய டெலிவரி பாயிண்ட் இது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம எப்போலாம் வந்து டெலிவரி பண்ணிக்கலாம், அவங்க எப்போலாம் வந்து பிக்கப் பண்ணிக்குவாங்க.